இவங்க வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு திருவாரூர் மாவட்டம் தில்லை விளாகத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்போம். ஒரு கடை ரிவ்யூ கொடுத்தா அந்த பணம் காசு அதை விட இது வந்து ஒரு உறவுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம அந்த மாதிரி தான் தேடி போகிறோம். எங்கள் சேனலை பார்த்துட்டு வந்ததுக்கு முதல்ல ரொம்ப thanks அண்ணா.
ரொம்ப நன்றி.
எப்படிண்ணா இருக்குது ரேட்லாம்? எப்படிண்ணா இருக்குது?
சிவகாசி அளவு தான் இருக்குது எல்லாம். சிவகாசியில் இருக்குது.
சும்மா செலவு நீங்கள் நேச்சுரலாக பார்த்தே எடுக்கிறீங்க.
சிவகாசிலாம் போன வருஷம் வாங்கினோம், அதே ரேட்டு தான் இருக்குது.
ஓகேண்ணா.
ம்.
உங்களுக்கு studio49 சார்பாக ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றி,
சரி, நான் என் கடை சார்பாக கேட்குறேன், எங்களுடைய சர்வீஸ் எப்படி இருந்துச்சு? நாங்கள் வந்து இந்த 49ல் என்ன சொன்னோமோ அது மாதிரி நடந்துக்கிட்டோமா, இல்லை எங்கள் சைடு எதுவும் தவறு இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நாங்கள் ரைட்டு, எங்கள் குறை எதுவும் இல்லையே. சரி, வருஷம் வருஷம் இது மாதிரி எங்களை ஆதரவு கொடுக்கணும்.
நன்றிண்ணா. பட்டாசு கடையில் ஒருத்தவங்க வாங்குறாங்க. அந்த ப்ரைஸ் லிஸ்ட் வச்சு தான் அவங்க வாங்குறாங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, நீங்கள் அந்த ப்ரைஸை நான் கமாண்ட்லேயே கொடுத்துருப்பேன். ஸோ அந்த அவங்க தான் வாங்குறாங்க. கேட்போம் அவங்கள்ட்ட. ஆனால் ரேட்டு நாங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்கா?
அண்ணா ரேட்டு கம்மி தானே? எல்லாமே கம்மி தானே?
கரெக்டாக தான் இருக்குது.
கரெக்டாக தானே?
இப்போ நாங்கள் கொடுத்த எல்லாமே கரெக்டாக இருக்கா?
எல்லாம் கரெக்டு தானே? ஆ, எல்லாமே ரேட்டு கம்மி தான்.
ரேட்டு கம்மியாக தான் இருக்குது.
ஆ, நம்ம நாட்டாணிக்கோட்டை.
நீங்கள் எந்த ஊருண்ணா? நாட்டா. ஓகே.
ம்.
அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் ஒன்று சொல்லியிருக்கேண்ணா.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ண்ணே.
சேனலில் வந்து பேரால ஒரு தொழிலதிபர், அவங்கள்ட்ட கேட்பேன் இந்த கடையை வந்து. ஆனால் நம்ம வீடியோ பார்த்தா வந்தீங்களா எப்படிண்ணா?
ஆமாம், உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்தேன்.
ஓகேண்ணா. எப்படிண்ணா ரேட்டு எப்படிண்ணா இருக்கு?
ரொம்ப அதாவது சிவகாசி அந்த என்ன கணக்கோ அந்த கணக்கில் இருக்குது.
அப்படியே இருக்கு.
அதே கணக்கு தான், கரெக்டாக இருக்குது.
நம்ம சொன்ன கரெக்டாக இருக்கு.
ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் வியாபாரம் நடக்குது.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.